ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த கதை வந்து எனக்கும் ஒரு புரோக்கருக்கும் நடந்த அது நடுவில் வந்து என்னோடய பையன் வந்து மாட்டிக்கிட்டான். அதுலேருந்து நான் தப்பிச்சேனா இல்லையா, அதுதான் ஒரு கதை. இது வந்து ஒரு உண்மை கதை, என் வாழ்க்கையில் நடந்த கதை. என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னால் இந்த மாதிரி நடந்துச்சுடா அப்படின்னு வந்து நீ வீடியோ போடுறா அப்படின்னு. அதனால் அவனோட ஹிஸ்ட்ரி வந்து அவனோட கதையை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நீங்கள் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, டைரெக்டாக நம்ம வந்து கதைக்குள்ளே போயிடலாம். என்னோடய பேர் வந்து ராதிகா. எனக்கு வந்து 42 வயசாகுது. நான் இங்கே வந்து சென்னையில் இருக்க டி நகரில் வந்து சின்ன கடை வச்சுட்டு சேல்ஸ் பண்ணிவிட்டு வந்துன்னு இருக்கேன். எனக்கு ஒரே ஒரு ஹஸ்பண்டு தான். அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. 58 வயசுக்கு மேலே அவர் வியாதி வந்துட்டுருக்குது. கேன்சருன்னு சொல்லி டாக்டர் சொல்லின்னு இருக்காங்க. அவர் படுத்த படுக்கையாக இருக்கார். எனக்கு ஒரே ஒரு பையன்தான். அவன் காலேஜ் படிச்சுன்னு இருக்கான். எங்கள் வாழ்க்கை வந்து நல்லா நார்மலாக போயிட்டே இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் கஷ்டம் தேவைப்படுறதுனால எங்கள் ஓனர்கிட்ட நான் கேட்டிருந்தேன். எங்கள் ஓனர் என்ன சொன்னான்னா, ஏம்மா நான் உனக்கு காசு தரேன், நீ எனக்கு ஒரு சில ஹெல்ப்லாம் பண்ணால் நான் உங்களுக்கு காசு தரேம்மா, வட்டி கம்மியான வட்டியில் அப்படின்னு. சார் கடனாக தரீங்க, வட்டி கூட கம்மி தான் பண்ணுறீங்க, அது எதுக்கு சார் நான் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு கேட்டு கொஞ்சம் வாக்குவாதம் நடந்துச்சு. பட் என் புருஷனுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவருக்கு மாத்திரை வாங்குறதுக்கு என்கிட்ட காசு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. சரி இங்கே நம்ம ஓனருக்கு ஹெல்ப் பண்ணால் தான் காசு கொடுப்பாரு, அப்போ தான் நம்ம புருஷன் நம்ம பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கட்டாயம். எனக்கு வந்து வேறு வழியே தெரியல. எனக்கு வந்து என்னோடய புருஷன் வந்து நல்லா இருக்கணும், அதுக்காக எங்கள் ஓனர் சொன்னதெல்லாம் நானும் தலையாட்டிட்டு ஒரு நாள் வந்து ஓனர் வந்து சண்டே நைட் வந்து ரூம் புக் பண்ணிட்டு இருந்தார். நீ அந்த ரூமுக்கு வந்துருமா அப்படின்னு சொன்னார். என் ஃபோனில் வந்து லொக்கேஷன் அனுப்பிச்சார். சரின்னு சொல்லிட்டு போனேன் நான். நான் ஓனர்கிட்ட போட்ட ஒரே கண்டிஷனு, நீங்கள் எல்லாமே ப்ரொடெக்ஷன் எல்லாமே வாங்கிட்டு வரணும் சார், க்ளவுஸ்லாம் வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் சார், ஏன்னா பிரச்சனை ஆகிடும் சார் குழந்தெல்லாம் பிறந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். ஓனர் வந்து சரிம்மா நான் க்ளவுஸ்லாம் வாங்கின்னு வந்து போட்டு தாம்மா நான் விளையாடுவேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு நானும் எங்கள் ஓனரும் ஒரு 2 வாட்டி விளையாடிட்டு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்தா அங்கே அந்த லாட்ஜுக்கு வெளியில் எங்கள் ஊர்க்கார ஒரு அண்ணா இருந்தார். அந்த அண்ணா யாருன்னா எங்கள் ஊரில் வந்து எல்லா பொண்ணுங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுறது அந்த அண்ணாவோட வேலை. சடனாக அவர் கேட்டார், ஏம்மா யார் கூடம்மா நீ வந்த, நீ எப்படிம்மா இந்த லாட்ஜுக்குலாம் வரலாம், உனக்கு எப்படிம்மா தெரியும் அப்படி இப்படின்னு 1008 கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு பயத்தில் கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு, அழுகையாக வந்துச்சு. நான் ஒன்றும் இல்லைண்ணா, எங்கள் ஓனர்ண்ணா இங்கே வந்திருந்தார், காசு சம்பளம் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்தம்மா நான் அப்படின்னு சொன்னேன். ஏம்மா காசு சம்பளம் வாங்குறது எதுக்கும்மா நீ லாட்ஜில் வந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு எடக்கு முடுக்கா கேள்வி கேட்டு என்னை ரொம்ப சாவடிச்சிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில, எனக்கு அழுகையாக வந்துச்சு. ஏன்னா நான் இங்கே வந்தது எங்கள் வீட்டுக்காரருக்கும் எங்கள் ஊர்லேயும் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லி நான் அழ ஆரம்பிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் சரி சரிம்மா நான் யார்கிட்டையும் சொல்ல, நீ வந்து உங்கள் ஓனர் கூட வந்து விளையாடிட்டு போகிற, இந்த லாட்ஜில் யார் வரா யார் போகிறான்னு எல்லாமே எனக்கு தெரியும், ஏன்னா எனக்கு பொழப்பே இதுதான். சரி நீ வந்துட்டு போயிட்டுருக்க, சரி ஓகே விடு, வந்தது வந்து போயிட்டுருக்கேன், உன் நம்பர் கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்னார். ஆனால் எதுக்கு நான் என் நம்பர்லாம் கேட்குறீங்க, என்னம்மா லாட்ஜுக்கெலாம் வந்திருக்கு, எனக்கு எப்பயாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் உன்னை கூப்பிடுவேன்ல அப்படின்னு கேட்டேன் நான். ஆனால் அந்த விஷயத்துக்குலாம் நான் வரமாட்டேண்ணே, இது ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னேன் நான். இப்போ நீ நம்பர் கொடுக்க போறியா இல்லை நான் டேரெக்டாக போய் உன் புருஷன்கிட்டே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாரு. சரி எனக்கு வேறு வழி இல்லை, சரி இந்தாங்கண்ணான்னு சொல்லிவிட்டு என் நம்பர் வந்து அந்த புரோக்கர்கிட்ட நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனேன், எல்லாத்தையும் நார்மலாக போயிடுச்சு. எனக்கு வந்து இந்த புரோக்கர் பார்த்துட்டானே, எங்கே எங்கள் வீட்டில் வந்து என் பையன்கிட்டயும் என் ஹஸ்பண்ட்கிட்டையும் சொல்லிவிடுவான்னு சொல்லிட்டு பயத்தில் எனக்கு ஜுரம் வந்துச்சு. 2 நாள் நான் கடைக்கே போகல. 3வது நாள் எனக்கு புது நம்பர்லேருந்து கால் வந்துச்சு. யாரா இது புது நம்பர்லேருந்து நம்மளுக்கு போய் கால் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணி கேட்டால் அந்த புரோக்கர் கால் பண்ணுறான். புரோக்கர் கால் பண்ணிட்டு, ஏம்மா குமாரி ஆமான்னு கேட்டான். ஆமாண்ணா ராதிகா தான் நான் சொல்லணுண்ணே அப்படின்னு கேட்டேன். நீங்கள் யாருண்ணேன்னு கேட்டதுக்கு, ஏம்மா நான் தான் புரோக்கர்மா, அந்த லாட்ஜில் பார்த்துடலாமா 2 நாளுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டான். சொல்லுங்கண்ணா யாருண்ணே நீங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு, ஏம்மா உன் வாய்ஸே மாறிட்டு இருக்குமா அப்படின்னுக்கிட்டு அந்த புரோக்கர் என்ன கேட்டார். ஆமாம் ஆமாண்ணே எனக்கு ஜுரம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னேன். சரி சரிம்மா ஒரு கஸ்டமர் வந்திருக்காரு, நான் ஒரு காலேஜ் பையன்தான், ரெகுலர் கஸ்டமர் தான். அவனுக்கு வந்து ஒரு பொண்ணு அனுப்பிச்சிருந்தேன், அந்த பொண்ணு பார்த்தா விளையாடாமல் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நின்றுச்சுமா, உனக்கு யாராவது ஒரு பொண்ணு இருந்தால் சொல்லுமா, இந்த அங்கே லாட்ஜுக்கு அனுப்பணுமா அந்த பையன் கூட அப்படின்னு கேட்டேன். ஆனால் எனக்கு யாரும் தெரியாதுண்ணே, எனக்கு நான் நல்ல குடும்பத்தில் சேர்ந்த பொண்ணுண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அந்த புரோக்கர், நீ எப்படி நல்ல குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுன்னு நான் அன்றைக்கி லாட்ஜ்லேயே பார்த்துட்டேன், சரி ஓகேம்மா என்னம்மா பண்ணுறதுன்னு கேட்டார் என்கிட்ட. புரோக்கர்னா எனக்கு யாருன்னு தெரியாதுண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே அப்படின்னு கேட்டார். சரி சரிம்மா ஒரு அரை மணி நேரம் தான் வேலை, பேமெண்ட்டெல்லாம் கொடுத்துட்டான் அவன், நீ போயிட்டு வந்துருமா, உனக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு செலவுக்கு நான் குத்துறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். எனக்கு பயத்தில் அழுகையாக வந்துச்சு. ஏன்னா நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லைன்னா நான் வரவன் போகிறவங்கிட்டலாம் என்னை போக சொல்லாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர் எனக்கும் லைட்டாக வாக்குவாதிச்சு. கடைசியில் புரோக்கர் என்ன சொன்னான்னா, ஏம்மா நீ இங்கே வந்தது போனது எல்லாம் சிசிடிவி கேமரா இருக்குது, டேரெக்டாக எடுத்துன்னு வந்து அப்படியே லைவ்லேயே உன் புருஷன்கிட்ட காமிச்சிருந்தேன், அதுக்கப்புறம் உனக்கும் உன் புருஷனுக்கும் வேஸ்ட்டாக பிரச்சனை வரும், நான் சொல்கிற மாதிரி பண்ணிவிட்டு போயிட்டே இரு, உனக்கு செலவு காசும் வரப்போகுது, காலேஜ் பையன்தான், கொஞ்ச நேரம் தான் பண்ணுவான், அவனுக்கு தெம்புலாம் இருக்காது அப்படின்னு, ரெகுலர் கஸ்டமர் தான் அவன், நீ அரை மணி நேரம் தான், அரை மணி நேரத்துக்கு மேலேனா நிற்காது, அரை மணி நேரத்துக்கு மேலே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீ எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொன்னேன். சரி எனக்கும் வேறு வழி இல்லை, நானும் எவ்வளோ வேணாம் வேணான்னு சொன்னாலும் இந்த புரோக்கர் பையன் விட மாட்டேன்றான், என்கிட்ட புருஷன்கிட்ட சொல்லிவிடுவேன் சொல்லி மிரட்டுறான்னு சொல்லிட்டு சரி நான் லோக்கலில் லொக்கேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஏம்மா நீ அன்றைக்கி போனியாம்மா உன் ஓனர் கூட, அதே லாட்ஜ் தான்மா, ரூம் நம்பர் வந்து 201மா அப்படின்னு சொன்னான்.
சரி, லொக்கேஷன் நம்மளுக்குலாம் தெரியுமே, 201 நம்பர் மட்டும் நமக்கு தெரிஞ்சுட்டு அங்கே டைரெக்டாக போனேன் நான். போயிட்டு மாஸ்க்லாம் போட்டேன் நான், ஏன்னா நம்மளுக்கு யாரும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதவு வழியாக சும்மா எட்டி பார்த்தேன். எட்டி பார்த்தோன்னா அது வந்து என்னோடய பையன் மாதிரி தெரிஞ்சிச்சு. எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. அப்படியே தலை மேலே இடியே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் டக்குன்னு புரோக்கர் அண்ணாக்கிட்ட சொன்னேன், ஆனால் இந்த காலேஜ் பையன் நான், இந்த காலேஜ் பையன் கூடலாம் நம்மளால் போக முடியாதுண்ணே, வேறு யாராவது ஒரு கஸ்டமர் இருந்தால் கூட சொல்லுங்கண்ணே, இவன் கூடலாம் நம்மளால் விளையாட முடியாதுண்ணே அப்படின்னு சொன்னேன். என் புரோக்கர் அண்ணா வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏம்மா இவன் ரெகுலர் கஸ்டமர்மா, இவனால தாம்மா நிறைய பேர் எனக்கு வந்து பசங்கள்லாம் கிடச்சிச்சு, தயவுசெய்து நீ போய் தாம்மா ஆகணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டான். சரி, எனக்கும் வேறு வழியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்தேன் நான். கதவை திறந்தோன்னே நான் பின்னாடி நின்றுட்டு நான் மாஸ்க்கு போட்டதுனால என் பையனால் என்னை கண்டுபிடிக்கவே முடியல. என் பையன் வந்தான். வந்துட்டு என்ன ஆண்டி, எந்த ஊர் ஆண்டி நீன்னு கேட்டான். எனக்கு வந்து ஜுரத்தினால வாய்ஸுக்கு கொஞ்சம் சேஞ்ச் இருக்கிறதுனால வாய்ஸும் என் பையனால் கண்டே பிடிக்க முடியல. மாஸ்க்கு கழட்டுங்கன்னு என் பையன் சொன்னான். நான் சொல்லிட்டேன், அதெல்லாம் மாஸ்க்லாம் கழட்ட முடியாதுப்பா, எப்போவுமே நான் விளையாடுறதுக்கு வந்தால் மாஸ்க்கு கழட்டாமல் தான் விளையாடுவேன், மாஸ்க் இருந்தால் பண்ணுறது இருந்தால் விளையாடலாம், இல்லைன்னா நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொன்னோடனே என் பையன் வந்து சரி சரி ஓகே ஓகே ஆண்டி கோச்சிக்காதீங்க, இதுக்கெல்லாமா கோச்சிக்கிறது, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, எனக்கு அரை மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்காரு புரோக்கரு, அரை மணி நேரத்தில் நான் விளையாடிட்டு போகணும் நான் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நான் பெட்டில் படுத்தேன். நான் பெட்டில் பார்த்தோன்னே என் கடவுளே, மாஸ்க்கு கழட்டிட்டேன் வேணா சொல்லிடலாமா, இவன் என் பையன் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு தோணுது. அதுக்கப்புறம் பையனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அம்மா நீ எங்கம்மா இங்கே வேலை செஞ்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பையன் தெரிஞ்சிச்சுன்னா பையன் வீட்டில் போய் சொல்லிவிடுவான்னு ஒரு பயம். ரெண்டுத்துக்கு நடுவில் நான் மாட்டிட்டு ஒரு கண்ணுலேருந்து அழுகையாகவே வருது எனக்கு. என்னால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது என்னால் ஒன்றுமே பண்ணவே முடியல. சரி, பையன் வந்து அரை மணி நேரம் தான் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டான். என்னால் எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். நான் அழுதுட்டு நான் கத்துனேன். பட் எனக்கு தொண்டை கோல்டுனால வேறு மாதிரி கெட்டுச்சுனால அவன் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். என்னால் எதுவுமே பண்ண முடியல. எனக்கு அழுக மட்டும்தான் வந்துச்சு பெயினில். சரி, கொஞ்ச நேரம் அழுதேன் நான். அவன் 10 நிமிஷம் போய் பண்ணி முடிச்சுட்டு டயர்டில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துங்க ஆண்டி, அதுக்கப்புறம் இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு செகண்ட் ரவுண்டு போகலான்னு. ஏன்டா தம்பி, ஒரு ஆன்ட்டியை கூட விட்டு வைக்க மாட்டியான்டா, காலேஜ் பையன் தான்டா படிக்கிறேன், நீ கல்யாணம் பண்ண வேண்டியது தானடா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை ஆண்டி, எனக்கு வந்து எங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மா கூட விளையாடுற மாதிரி நினச்சி தான் நான் உங்கள் கூட விளையாடுறேன் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்னடா இது, உங்கள் அம்மா நினச்சி விளையாடுறானான்னு, அந்த அம்மாவே நான் தானான்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு இன்னும் அழுக எனக்கு அதிகமாக வந்துச்சு. ஹார்ட் அட்டாக் வர மாதிரியே வந்துச்சு. ஏன்டா தம்பிங்களா, உனக்குலாம் யாரும் புத்திமதி சொல்கிறது இல்லையா, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் இல்லையான்னு கேட்டேன் நான். நீங்கள் ஒன்று, எங்கள் ஓனர் ஆண்டியும் அவங்க பையனும் இங்கே, நானாச்சும் இங்கே வந்து ரூமில் லாட்ஜ் போட்டு விளையாடின்னு இருக்கேன், அவன் அவங்க வீட்டிலேயே விளையாடின்னு இருப்பான் அவங்க அப்பா இல்லாத நேரத்தில் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த காலத்து பசங்க ஏன்டா இப்படி கெட்டு போயிருக்கீங்க, ஏன்டா இந்த ஆண்டி ஆண்டின்னு சொல்லி இப்படி திரிஞ்சுன்னு இருக்கீங்க, போயிட்டு நல்லபடியாக படித்து முன்னேற வழியை பார்க்க மாட்டீங்களாடான்னு கேட்டேன். ஏன் ஆண்டி, நம்ம வாழ போகிறது கொஞ்ச நாள் தான், ஏன் நம்ம சந்தோஷமாக விளையாடிட்டு நம்ம நினச்ச மாதிரி வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் என் பையன் எனக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகேடா, உனக்கு என்னடா வேணும், சீக்கிரம்டா, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நானே சொன்னேன். சரி ஓகே ஆண்டி, நீங்கள் பெட்டுலேருந்து இப்போ கீழே இறங்குன்னு சொன்னான். ஏன்டா என்னால் முடியலடா, வலிக்குதுடா, என்னால் நடக்கூட முடியாதுடா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவனே எனக்கு கை தாங்கலாம் ஒரு கண்ணாடி ஒன்று இருந்துச்சு, கண்ணாடி பின்னாடி நிற்க வச்சுட்டு, ஆண்டி நான் பின்னாடியிலேருந்து விளையாடலாம் இருக்கேன் ஆண்டி அப்படின்னு கேட்டான். ஏதோ ஒன்று சீக்கிரம்டா, நீ விளையாடி தொலைடா அப்படின்னு சொன்னான். அவன் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக விளையாடுறான். இது வந்து நார்மல் விளையாடுற பையன் மாதிரியே விளையாட மாட்டேன்றான். அநேகமாக அவன் மாத்திரை சாப்பிட்ருப்பான்னு நான் நினைக்கிறேன். அவனோட ஸ்ட்ரென்த்துக்கும் அவனோட விளையாட்டுக்கும் என்னால் ஈடு கொடுக்கவே முடியல. எனக்கு ரொம்ப பெயினாக வந்தது. நானும் எவ்வளோ கத்துனாலும் கதறினாலும் அவன் விடவே மாட்டேன்றான். பட் எனக்கும் வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் எனக்கும் விளையாடணும்னு சொல்லி ஆசை வந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் அவனும் விளையாடினோம். விளையாடி அந்த நாள் வந்து அப்படியே ஜாலியாக கழிஞ்சிச்சு. அடுத்தது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த பாகத்தில் சொல்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.